ஆப்வியஸா ஹேர் அண்ட் டயட் நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா diet plays a very important role in the hair growth. நம்ம ஷாம்பூஸ் மட்டுமே இல்லை, நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுவுமே கூட it has a direct influence on your hair growth. உங்க ஹேரோட ஸ்ட்ரக்சர் ஆகட்டும், திக்னஸ், த ஷைனினஸ், உங்களுக்கு ஸ்கேல்ப் Health, இது எல்லாமே வந்து diet plays a very important role. And நீங்க வந்து ப்ராப்பரான நியூட்ரிஷன் எடுக்கல, இன் ஃபார்ம் ஆஃப் ஃபுட் எடுக்கல அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஹேர் ஃபால் இஷ்யூஸ் ஆகும், டேண்ட்ரஃப் வரும், ஹேர் தின்னிங், இது எல்லாமே நீங்க பார்ப்பீங்க. அலாங் வித் that உங்களுக்கு பிசிஓஎஸ், தைராய்டு போல இஷ்யூஸுமே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். Because of that also you will have hair fall issues. So கண்டிப்பா diet plays a very important role. So first நீங்க பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன்ஸ் வந்து ரொம்பவே important for a healthier hair. ஆனா இப்போ இருக்கிற காலகட்டத்துல நீங்க பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன்ஸ் நம்ம ஜாஸ்தி எடுக்கிறதே இல்லை. ஒரு மினிமம் டுவெண்ட்டி கிராம்ஸ்ல இருந்து maximum thirty grams of proteins தான் நம்ம டெய்லி எடுக்கிறோம். பட் நம்ம ரெக்குவயர்மெண்ட் அவ்வளோ இல்லை. இப்போ நீங்க வந்து ஃபிஃப்டி கேஜிஸ் ஆஃப் வெயிட் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி கிராம்ஸ்ல இருந்து ஃபிஃப்டி கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் வந்துட்டு டெய்லி ரெக்குவயர்மெண்ட். அண்ட் ப்ரோட்டீன்ஸ் எதுக்காக வேணும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று உங்க மசில் இம்ப்ரூவ் பண்றதுக்காக, உங்க மசில் ஹெல்த்துக்காக, இன்னொன்று ஹேருக்காக, எனர்ஜிக்காக, ஸ்கின்னுக்காக. பட் நீங்க டெய்லி டுவெண்ட்டி கிராம்ஸோ தேர்ட்டி கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த எடுக்கிற twenty and thirty grams of protein உங்க மசிலுக்கே தான் போகுது. அப்படி இருக்கிறப்போ நீங்க ஹேர் அண்ட் ஸ்கின்னுக்கு ப்ரோட்டீன்ஸ் எடுக்கிறதே இல்லை. அப்படி இருக்கிற டைம்ல தான் உங்களுக்கு ஹேர் ஃபால் இஷ்யூஸ் ஆகும். So include good amount of proteins. உங்க பாடி வெயிட் சிக்ஸ்டி கேஜி இருக்கு அப்படின்னா ஒரு sixty grams of protein target பண்ணுங்க. Only certain issues, kidney issues இருக்கு and no certain life style disorders இருக்கு அப்படின்னா உங்க டயட்டிஷியன் ஆர் நியூட்ரிஷனிஸ்ட் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் ஆன் that அவங்க ப்ரோட்டீன்ஸை ட்வீக் பண்ணிப்பாங்க. ஸோ ப்ரோட்டீன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் நிறைய இன்க்ளூட் பண்ணிக்கோங்க, டோஃபு, பன்னீர், நட்ஸ் அண்ட் சீட்ஸ்ல ப்ரோட்டீன்ஸ் ஜாஸ்தியா இருக்கு, பால். ஸோ இந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாமே நீங்க இன்க்ளூட் பண்ணிக்கலாம். And coming to iron and vitamin C. Iron and vitamin C food வந்துட்டு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம பாடியில இருக்கிற ஆக்சிஜன் லெவல்ஸை வந்துட்டு இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ப்ளஸ் ஆக்சிஜனை வந்துட்டு ஸ்கேல்புக்கு எடுத்துட்டு போற வரைக்கும் iron and vitamin C plays a very important role. அதனால இந்த ரெண்டு ஃபுட்ஸும் காம்பினேஷனா தான் நீங்க எடுக்கணும். செப்பரேட்டா அயர்ன், செப்பரேட்டா வைட்டமின் சி எடுத்தீங்கன்னா உங்க பாடியில அந்த பெனிஃபிட்ஸ் கிடைக்காது. So take it as a combinations. Combinations எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இப்போ அயர்ன் ஃபுட்ஸ் அயர்ன் ஃபுட்ஸ் வந்துட்டு ஜாஸ்தி ராகில இருக்கு, ஜாகரியில இருக்கு, நம்ம கிரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ்ல இருக்கு, லைக் மேத்தி, பாலக்கீரை, முருங்கைக்காய், முருங்கை இலை. ஸோ இதுல எல்லாமே அயர்ன் வந்து ஜாஸ்தி இருக்கு. அது எல்லாமே வந்து காம்பினேஷன் ஆஃப் வைட்டமின் சி கூட எடுத்துக்க. ஒரு லெமன் ஸ்குவீஸ் பண்ணி எடுக்கிறதோ, நீங்க நான் வெஜிடேரியனா இருந்தீங்கன்னா chicken, skinless chicken, fish எல்லாமே ஒரு good source of iron. But அது மட்டும் நீங்க எடுத்தீங்கன்னா it's not good. காம்பினேஷனா ஒரு வைட்டமின் சி எடுங்க, ஒரு லெமனை ஸ்குவீஸ் பண்ணிக்கோங்க, கொஞ்சமா இல்லைன்னா டொமேட்டோஸ் ஆட் பண்ணிக்கோங்க, ஆர் கேப்சிகமுமே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரைட் காம்பினேஷன் எடுக்கும் போது it's really good for your hair. Along with that healthier ஃபேட்ஸுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹெல்த்தியர் ஃபேட்ஸ் நான் சொல்றப்போ nuts and seed consumption daily எடுத்துக்கோங்க. பாதாம் சாப்பிடுங்க, வால்நட் சாப்பிடுங்க, ஃபிளாக் சீட் இருக்கு, சியா சீட்ஸ் இருக்கு, இதெல்லாமே வந்துட்டு நீங்க இன்க்ளூட் பண்ணிக்கலாம் டயட்டில். கோகோனட் ஆயில், நீங்க தேங்காய் பால் இல்லை தேங்காய் இதெல்லாமே கூட நீங்க இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. And oil oiling to the hair, that is coconut oil வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட், அதுவுமே நீங்க வந்து இன்க்ளூட் பண்ணிக்கலாம். And water intake, water intake improve பண்ணிக்கோங்க. Minimum of eight glasses of water mandatory. And நீங்கள் ஜிம்முக்கு போறீங்க அப்படின்னா உங்கள் வாட்டர் இன்டேக் வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஸ்வெட்டிங்கு இதெல்லாமே வந்து டியூரிங் the gym process போயிட்டுருக்கும். அண்ட் லாஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பயோட்டின் அண்ட் ஜிங்க் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த இதோட ஃபுட் சோர்சஸ் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா eggs again, sweet potatoes, nuts and seed, curd, bananas, இதெல்லாமே நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. So these are the very important sources for your good hair. And யூஸ்வலாக நான் சொல்கிற எல்லா கிளைண்ட்ஸுக்குமே நம்ம ஹேர் வந்துட்டு ஒரு செடி மாதிரி. செடிக்கு எப்படி நம்ம சாயில் வெரி இம்பார்ட்டன்ட், சன்லைட் எப்படி இம்பார்ட்டன்ட், வாட்டர் இம்பார்ட்டன்ட்டோ அதே மாதிரி தான் நம்ம ஹேருக்கு. நம்ம ஹேருக்கு food food is nothing but compared to the soil. அவ்வளோ நியூட்ரியன்ஸ் நமக்கு தேவை. Along with that sunlight, vitamin D கண்டிப்பாக தேவை, அண்ட் வாட்டர். ஸோ இந்த காம்பினேஷன்ஸ்ல நீங்க எவ்ரிடே சாப்பிட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேர் ஃபால் இஷ்யூஸ் இருக்காது. ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா coffee and tea along with the meals வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்துட்டு பெஸ்ட். இப்போ நீங்க காஃபி அண்ட் டீ குடிக்கிற ஆளா இருந்தீங்கன்னா அலாங் வித் மீல்ஸ் அவாய்ட் பண்ணிடுங்க. மேபி பிஃபோர் மீல்ஸ் இல்லைன்னா ஆஃப்டர் மீல்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. அலாங் வித் மீல்ஸ் எடுத்தீங்கன்னா கிடைக்கிற நியூட்ரிஷன் உங்க லஞ்ச்ல இருந்தோ பிரேக்ஃபாஸ்ட்ல இருந்தோ டின்னர்ல இருந்தோ கூட it will not be absorbed properly in the body. First thing. Second வந்துட்டு தண்ணி, minimum of eight glasses of water. Third வந்துட்டு கிராஷ் டயட்ஸை ஃபாலோ பண்ணாதீங்க. ஏன்னா கிராஷ் டயட்ஸ், லோ கேலரி டயட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஸோ அந்த விதத்துல நீங்க சப்ளிமெண்ட்ஸும் எடுக்கல அப்படின்னா ஆப்வியஸா உங்களுக்கு ஹேர் ஃபால் இஷ்யூஸ் வர சான்சஸ் இருக்கு. So these are the restrictions.
இதை நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. Actually there is no magic food for faster hair growth. But நீங்க வந்துட்டு நான் சொன்ன ஃபுட் கேட்டகரிஸ்ல ப்ரோட்டீன்ஸ் ஆகட்டும், iron and vitamin C combination ஆகட்டும், biotin and zinc combination, healthier fat and water intake ஜாஸ்தி நீங்க எவ்ரிடே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத் ஃபாஸ்டரா இருக்கும். ஸோ அடிஷ்னல் டிப்பும் நான் சொல்றேன், நெல்லிக்காய் நெல்லிக்காய் ஒன் ஆர் டூ நெல்லிக்காய் நீங்க வந்துட்டு டெய்லி எடுத்துக்கோங்க. நான் ஃபார்ம் ஆஃப் ஜூஸ் அப்படி இல்லைன்னா நீங்க கசப்பு உங்களுக்கு ஓகே அக்செப்டபிளா இருக்கு சாப்பிட முடியும் அப்படின்னா எடுத்துக்கோங்க. That will really help your hair growth. Eggs include பண்ணிக்கோங்க if you're non vegetarian. Nuts and seeds include பண்ணிக்கோங்க. And good amount of water. வாட்டர்னு சொல்லும் போது பிளெயின் வாட்டர் மட்டும் இல்லை, நீங்கள் கோகோனட் வாட்டர் ஆகட்டும், ஜீரா வாட்டர் ஆகட்டும், இன்ஃபியூஸ்ட் வாட்டர் இந்த மாதிரி நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். Along with that curd and buttermilk ரொம்பவே இம்பார்ட்டன்ட். க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் நிறைய பேர் இப்போ கீரை வந்து சாப்பிட்றதே இல்லை. அட்லீஸ்ட் நீங்கள் பொரியல் மாதிரி சாப்பிட முடியல அப்படின்னா பவுடர்ட் ஃபார்ம் கிடைக்குது. ஸோ அந்த பவுடர்ட் ஃபார்ம் நீங்கள் வந்துட்டு இட்லி ஒரு தோசால வந்து ஆட் பண்ணி சாப்பிடலாம். அதர்வைஸ் நீங்க க்ரீன் லீஃபி வெஜிடபிள் பியூரே பண்ணிட்டு கூட நீங்க இட்லி சப்பாத்தி மாவுல மிக்ஸ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். வெரி இம்பார்ட்டன்ட். லெமன் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோஸ், கேப்சிகம் இதெல்லாமே ஜாஸ்தி இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. கொய்யா பழம் ஈஸிலி அவைலபிள் எடுத்துக்கோங்க. இங்க நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஹேர் ஃபாலை ப்ரிவென்ட் பண்ற ஃபுட்ஸ் பிளஸ் நம்ம ஹேர் ஃபாலை பூஸ்ட் பண்ற ஃபுட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். So foods which are rich in antioxidants அதெல்லாமே நீங்க ஜாஸ்தி எடுத்துக்க பாருங்க. ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்ன்னு சொல்றப்போ ஆப்வியஸ்லி மஞ்சள், பெப்பர், எக்ஸு, அவகேடோ, கோகனட், ஆம்லா, நம்ம பெரிஸ், மில்லட்ஸ் மில்லட்ஸ் யூஸ்வலி அவைலபிளாக இருக்குது. Instead of taking white rice, maida ப்ராடக்ட்ஸ்க்கு பதில் நீங்கள் மில்லட்ஸ் ஸ்விட்ச் ஓவர் பண்ணுங்க. தால், நம்ம ராஜ்மா, சன்னா, டோஃபூஸ், பன்னீர் இதெல்லாமே வந்து ஜாஸ்தி இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச் ஃபுட்ஸை வந்துட்டு இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. ஆஸ் I told you இந்த பிகினிங், நம்ம ஆம்லா, டர்மரிக் இந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாமே. ஈவன் அ பயோட்டின் ஸ்மூதி. இப்போ உங்க பாடியில பயோட்டின் ரொம்ப கம்மியா இருக்கு, டயட்லயுமே பயோட்டின் கம்மியா இருக்குன்னா you can just have a simple biotin smoothie. ரொம்பவே ஈஸி. ஓவர் நைட் நீங்க நட்ஸ் அண்ட் சீட்ஸை வந்துட்டு உங்க choice of nuts and seeds soak பண்ணிட்டு அலாங் வித் that morning ஒரு பனானா ஆர் ஒன் மேங்கோ நல்லா பிளெண்ட் பண்ணிட்டு ஒரு மிட் மார்னிங் டைம் போல எடுத்துக்கோங்க. That is rich in biotin. So அதுவுமே உங்க ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
கார்போஹைட்ரேட் சோர்சஸ்ல நீங்க பார்த்தீங்கன்னா பெஸ்ட் வந்துட்டு ஓட்ஸ், கினோவா, மில்லட்ஸ். ப்ரோட்டீன் சோர்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் இருக்கு, டோஃபு இருக்கு, பருப்பு இருக்கு, பச்சை பயிறு, இதெல்லாமே நீங்க ஸ்ப்ரவுட் பண்ணிட்டு கூட சாப்பிடுங்க. Then we have chana, kidney beans இருக்கு, ராஜ்மா இருக்கு for the protein source. Iron சோர்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் இருக்கு, ராகி இருக்கு, ஜாகரி இருக்கு, அப்புறம் sesame seed, it is very important iron source, include பண்ணிக்கோங்க. லட்டு மாதிரி கூட நீங்க செஞ்சு சாப்பிடலாம். ஒரு flax seed laddu, sesame seed laddu, இந்த மாதிரி பீனட் லட்டூஸ்ன்னு எடுத்துக்கோங்க. அண்ட் வைட்டமின் சி பார்த்தீங்கன்னா lemon juice plus amla juice, orange, கொய்யா பழம், ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரிஸ், இந்த மாதிரி ஃப்ரூட்ஸும் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. Healthier fats obviously nuts and seeds include பண்ணிக்கோங்க. கோகனட் ஆயில், கீ, இது வந்துட்டு very important. And water, curd and butter, இதெல்லாமே வந்துட்டு உங்க ஹேருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். And as a point of vegetarian சோர்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா these are the best choices. கண்டிப்பாக food plays a very important role hair ஃபாலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. ஏன்னா இப்போ நீங்கள் பிசிஓஎஸ் கிளைண்ட்ஸை பாருங்க, தைராய்டு கிளைண்ட்ஸை பாருங்க, எல்லாருக்குமே வந்து ஹேர் தின்னிங் ப்ராப்ளம் இருக்கும். அண்ட் ஹேர் க்ரோத் இருக்காது, ஹேர் வந்து திக்காக இருக்காது, ஷைனி டெக்ஸ்சர் இருக்காது, டேண்ட்ரஃப் இஷ்யூஸ் இருக்கும். ஸோ இப்படி இருக்கும் போது நீங்கள் அவங்களோட ரூட் காஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி அவங்க சுகரி ப்ராடக்ட்ஸ் எடுத்திருப்பாங்க, சால்ட், ஹை சால்ட் டயட்டு, இல்லைன்னா பேட் ஃபேட்ஸ் எல்லாமே இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க டயட். ஸோ இதெல்லாமே தான் அவங்கள வந்துட்டு வெயிட் கெயின் பண்ண வைக்குது. ப்ளஸ் வெயிட் கெயின்னால அவங்களுக்கு பிசிஓஎஸ் அண்ட் தைராய்டு இஷ்யூஸ் வந்து காஸ் பண்ணுது. ஸோ ஆப்வியஸாக it plays a very important role. And இப்பயுமே நீங்கள் மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட்ஸ் அப்படின்னு நிறைய people are selling supplements. ஹேருக்குன்னு பார்த்தீங்கன்னா பி டுவெல் சப்ளிமெண்ட்ஸ் ஆகட்டும், பயோட்டின் சப்ளிமெண்ட்ஸ், இதெல்லாமே வந்து கொடுத்துட்டு வராங்க doctors. What are supplements basically? நம்ம ஒரு ஃபுட் சோர்ஸ்ல இருந்து அந்த பர்டிகுலர் நியூட்ரியன்ட் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி ஒரு டேப்லெட் ஃபார்மா விற்கிறோம், அதுதான் சப்ளிமெண்ட். Why taking supplement? நீங்க அதுக்கு பதில் நீங்க நார்மல் ஃபுட்ஸே எடுத்துக்கலாம்ல. So that is my point.